போன தடவை கூட முப்பத்தொம்பது இடம் இருந்தீங்க, என்ன பண்ணீங்க, என்ன சாதிச்சீங்க? கூட ஒரு இடம் எடுத்துறீங்க, அவ்வளோதானே. பார்லிமெண்ட்ல நின்று டான்ஸ் ஆட போறீங்க, அதுக்கு தானே போயிருக்கிறீங்க.
என்னதான் இருந்தாலும் அவங்க பாஸுங்க சார், நீங்கள் ஃபெயிலு சார்.
இல்லை ஃபெயில் ஆகி விட்டாலும் இப்படி தான் இருப்பான்.
அப்படி இல்லை சார்,
போங்கடா, இதுக்கு தானே கூச்சி எனக்கு காசு கொடுத்தீங்க.
தன் வீட்டு பிள்ளை மாதிரி பார்த்து அவன் சந்தோஷமா
ஆமாம், தன் வீட்டு பிள்ளை மாதிரி தான் காசு கொடுத்தாங்க. சிலருக்கு வந்து ஆயிரம், சிலருக்கு வந்து ஐயாயிரம். உங்கள் வீட்டு பிள்ளைக்கு தான் கொடுப்பீங்க, எனக்கு கொடுக்கலையே. ஐயோ எல்லாம் போய் பார்லமெண்டத்தில் டான்ஸ் ஆடுறாங்களே இவங்க, இதுக்கான அமிச்சேன் அப்படின்னு கேட்குறாங்க. நீ தானே போட்ட ஓட்டு எரியுது. நீங்கள் பாருங்க, டெய்லி பாருங்க, ஒருத்தன் இப்படி குதிப்பான், ஒருத்தன் அப்படி குதிப்பான், இன்னொருத்தன் இப்படி குதிப்பான். என்னம்மா மக்களை பற்றி என்ன பேசணும் நீ? ம் ம் வேற யாரை சொல்லணும்?
மெஜாரிட்டி மக்கள் வந்து ஓட் பண்ணியிருக்காங்க. அப்போ எப்படி தமிழ்நாட்டு மக்கள் நீங்கள் இப்படி சொல்ல முடியும்?
அப்போ தமிழ்நாட்டு மக்கள் எப்போ நல்லது பண்ணுவாங்க. அதனால வட இந்தியாவிலும் எவனா வந்து இங்கே வந்து வேலை செய்கிறான். அப்புறம் அவன் வரான் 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 வரான்னா வராமல் என்ன பண்ணுவான் அவன்?
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வந்து யாருக்கு டஃப்பாக இருக்கும்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
திமுகவுக்கு தான் டஃப்பாக இருக்கும்.
அமோகமாக வெற்றி பெற்றா?
மறுபடியும் ஜோக் அடிக்காதீங்க. இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலுக்காக இப்போ ஒருங்கிணைப்பு குழுவை சேர்க்க ஆரம்பிச்சிட்டிங்க. இதுலேருந்து என்ன தெரியுது? எங்கே தோல்வி அடைஞ்சிட போகிறோன்ற பயத்தில் இப்போ நீங்கள் சட்டசபை எலெக்ஷனுக்கு போயிட்டீங்க. நீங்கள் என்ன பெரிய மதிப்பு கொடுத்து இந்த ஆட்சியை பற்றி பேசிகிட்டு இருக்கிறீங்க.
சார் வணக்கம்.
வணக்கங்க.
பார்லிமெண்ட் எலெக்ஷன் வந்து முடிஞ்சிச்சு. இப்போ அசம்பிளி எலெக்ஷன் டுவெண்ட்டி சிக்ஸ் டுவெண்ட்டி சிக்ஸில் வரப்போகுது. திமுக ரொம்ப ஸ்ட்ராங்காக இப்போவே ஒருங்கிணைப்பு குழுவெல்லாம் அமைச்சிருக்கிறாங்க. தமிழக அரசியல் எப்படி இருக்குது? மற்ற கட்சிகள் ரொம்ப ஆம வேகத்தில் போகிற மாதிரி இருக்கு இல்லையா?
இல்லை, அப்படி நீங்கள் தான் சொல்கிறீங்க ஆமை வேகம்னு. இப்போ எப்படி இருக்குன்னா, திமுக கட்சிக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணி பேசுகிற மாதிரி தெரியுது எனக்கு.
ஃபேக்டை பேசும்போது ஏன் சப்போர்ட்னு சொல்கிறீங்க?
இல்லை, ஃபேக்ட்டுன்னு கிடையாதுங்க. எப்படி ஃபேக்ட்டுன்னு நீங்கள் சொல்லுவீங்க?
ஆமாம், இப்போ வந்துட்டு ஒருங்கிணைப்பு குழுவெல்லாம் அமைச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை வந்து எதிர்நோக்கி இருக்கும்போது மற்ற கட்சிகள் என்ன முன்னெடுப்பு எடுத்திருக்காங்க? அப்போ
இதுலேருந்து என்ன தெரியுது உங்களுக்கு?
என்ன தெரியுது?
திமுக பயப்படுது, அதான் அர்த்தம். இப்போ ஏன் தயாராகணும்? நீங்கள் ஒரு ஆளுங்கட்சிங்க, ஆளுங்கட்சியில் இருக்கிறீங்க. ஆளுங்கட்சியில் இருக்கணும், ஏன் பயப்படணும்? மக்களுக்கு சேவை செய்யணுன்ற எண்ணம் இல்லை உங்களுக்கு. அதுக்கு பதிலாக இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலுக்காக இப்போ ஒருங்கிணைப்பு குழுவை சேர்க்க ஆரம்பிச்சிட்டிங்க. இதுலேருந்து என்ன தெரியுது? எங்கே தோல்வி அடைஞ்சிட போகிறோன்ற பயத்தில் இப்போ நீங்கள் சட்டசபை எலெக்ஷனுக்கு போயிட்டீங்க.
அப்படி இல்லையே.
ம் ம்
செய்தித்தாள் எடுத்து பாருங்கள், நிறைய இடங்களை பாருங்கள். ஆன் the ஸ்பாட்டில் வந்துட்டு மக்களுடைய பிரச்சனை தீர்த்து வைக்கிறதுக்காக நிறைய கூட்டம் போட்டு ஆஃபீஸஸ் எல்லாம் வந்து ஆன் the ஸ்பாட்லேயே அவங்க இஷ்யூஸஸ் சால்வ் பண்ணிட்டு இருக்காங்க.
ம் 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 ஏங்க, இப்போ ஒரு உண்மையான ஒரு ஒரு கதையை சொல்கிறேன்.
இதுக்கெல்லாம் நீங்கள் என்ன சொல்வீங்க?
கதை கிடையாது, உண்மையான நடந்த சம்பவம். என் மனைவிக்கு ஒரு சின்ன அரியர்ஸ் வரணும். அந்த ஆஃபீஸில் இருக்கிறவன் என்ன சொல்கிறான், எனக்கு ஜிபே பண்ணு, நான் உன் பேப்பரை கரெக்டாக மூவ் பண்ணி கொடுத்துட்றேன்னு சொல்கிறான். நீங்கள் என்னென்னா என்னமோ கரெக்டாக ஆஃபீஸஸ்லாம் கரெக்டாக ஸ்பாட்டுக்கு வந்து எல்லாம் செய்கிறாங்கன்றீங்க.
இல்லை, நீங்களே பாயிண்ட் சொல்லிட்டீங்க.
ஆ
இப்போ இந்த மாதிரி இஷ்யூஸ் வருதுன்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள்லாம் நம்ம பயங்கரமாக எதிர்ப்பு தெரிவிக்கிறதுனால தான் இதில் வந்து கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி இருக்குது.
ம்
அட் சேம் டைம் ஒரு மண்டபம் அந்த மாதிரி எடுத்துட்டு அந்த இடத்துல வந்து மக்கள் நேரடியாக வந்து சந்திக்க சொல்லியிருக்காங்க.
ம்
அந்த ஸ்பாட்லேயே வந்துட்டு அந்த இடத்துல எங்கேருந்து நீங்கள் லஞ்சம் இருக்குன்னு நினைக்கிறீங்க
இது வரைக்கும் எத்தனை பெட்டிஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க மக்கள்? திமுக எம்பி கிட்ட, திமுக எம்எல்ஏ கிட்ட, எத்தனை மந்திரி கிட்ட பெட்டிஷன் கொடுத்துருப்பாங்க? எத்தனை பெட்டிஷன் மூவ் ஆகி கரெக்டாக எல்லாம் வேலை செய்திருக்கிறாங்க சொல்லுங்கள் பார்ப்போம். உங்களால் ப்ரூவ் பண்ண முடியுமா? நானே பெட்டிஷன் கொடுத்தேன், இன்னைக்கு வரைக்கும் வரலையே. என் ஒய்ஃபுக்கு அரியர்ஸ் வரலமா, இன்னைக்கு வரைக்கும் வரலையே.
சார்? இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் நிறைய பிரச்சனைகள் இருக்குது.
அப்படி கிடையாது.
ம்
இப்படி ஒவ்வொருத்தரையும் நீங்கள் கேட்டிங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பிரச்சனை சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் என்ன கேள்வி கேட்குறீங்க, நான் பதில் சொல்கிறேன். ஃபேக்டை பேசிகிட்டு இருக்கிறேன். நீங்கள் என்ன ஃபேக்ட் என்ன சொல்கிறீங்க? மக்களுக்கு அவங்க செய்கிறாங்க நீங்கள் சொல்கிறீங்க. செய்யலை நான் சொல்ல வரேன். அழகாக மூவ் பண்ணிட்டு வந்ததுங்க பேப்பரு ஏடிஎம்கே ஆட்சியில். திமுக ஆட்சி என்னைக்கு வந்துச்சா அன்னையோட பேப்பர் நின்று போச்சுங்க. மூவ் ஆகலை பேப்பர். ஒவ்வொரு டேபிளுக்கு மூவ் ஆகிறதுக்கு பணம் கேட்குறாங்க, லட்சங்களில் கேட்குறாங்க. அதுவும் லட்சங்களில் நான் கொடுத்தேன், கொடுத்ததுக்கு ஆதாரம் என்கிட்ட இருக்குது, சரிங்களா? லட்சங்கள் கொடுத்து ஆதாரங்கள் என்கிட்ட இருக்குது. வேற யாருக்கும் இல்லை. என் மனைவியை பற்றி நான் பேசிட்டு இருக்கிறேன். என் மனைவிக்கு நடந்த சம்பவத்தை இந்த மூன்றரை வருஷம் காலத்தில் இன்னைக்கு வரைக்கும் வரல, அரியர்ஸ் வரல, பென்ஷனும் வரல. இந்த நாள் இன்றைக்கு வரைக்கும் பென்ஷன் வரல. என் மனைவி ரிட்டையர் ஆகி ஏறக்குறைய ஒரு வருஷம் ஒரு மாதம் ஆச்சு, பென்ஷன் வரல. நீங்கள் என்ன பெருசாக பெரிய மதிப்பு கொடுத்து இந்த கட்சியை பற்றி பேசிட்டு இருக்கிறீங்க, இந்த ஆட்சியை பற்றி பேசிட்டு இருக்கிறீங்க. ம்
சார், தனிப்பட்ட ஒரு ப்ராப்ளத்தை பற்றி நீங்கள் சொல்கிறீங்க.
அம்மா இப்படி தான் நான் சொல்கிறேம்மா.
இப்போ பொது பிரச்சனையே எடுத்துக்கோங்க
அம்மா பொது பிரச்சனை, பொது பிரச்சனைன்றது என்னம்மா? மக்களுக்கு சேவை செய்கிறதுமா பொது பிரச்சனை. இப்போ என்ன மாதிரி இன்னொரு பத்து பேரை சேர்ந்தா மக்கள் ஒவ்வொரு தனிப்பட்ட மனுஷன்ட்டு தனித்தனியாக போய் கேளுங்கம்மா.
சார். தண்ணி வரலன்னு சொல்லுங்கள், இல்லை ரோடு சரியில்லைன்னு சொல்லுங்கள், இல்லை ஒரு பட்டா வாங்கணும்னு சொல்லுங்கள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பேசுகிறது இருக்கலாம் இல்லையா?
ஆ ம் ம்
அதெல்லாம் இல்லாமல் நீங்கள் தனிப்பட்ட விஷயத்த சொல்கிறீங்க.
இப்போ நான் உங்களை ம்
சரி, இது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட ஓகே, இது ஒரு பக்கம் இருந்தாலுமே கூட இதை தாண்டி எத்தனையோ விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த நான் முதல்வன் திட்டம் மூலமாக ஸ்கில் டெவலப்மெண்ட்டுக்காக இப்போ நிறைய விஷயங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. இதெல்லாம் எதுவுமே பண்ணல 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 பண்ணலன்னு சொல்கிறதெல்லாம் எப்படி சாத்தியம்?
இப்போ நான் என்ன கேட்குறேன், தண்ணி எந்த காலத்தில் வரல? எந்த காலத்தில் ரோடு இல்லை தமிழ்நாட்டில்? எந்த காலத்தில் பிரிட்ஜு இல்லை தமிழ்நாட்டில்? எல்லாம் இருந்துக்கிட்டே வழி வழியே இருக்கக்கூடிய காரியத்தை திரும்ப திரும்ப நீங்கள் என்ன சொல்கிறீங்க? நாங்கள் தண்ணி அமைச்சிட்டோம், நாங்கள் ரோடு போட்டோம், பிரிட்ஜு கட்டிட்டோம், இதெல்லாம் நீங்கள் சொல்லிகிட்டே இருக்கிறீங்க. ஆனால் எத்தனை ப்ராஜெக்ட் நீங்கள் சொன்னீங்க? இப்போ கொஞ்ச நேரத்துக்கு ரெண்டு ப்ராஜெக்டை சொன்னீங்க, இதெல்லாம் நாங்கள் செய்கிறோன்னு. எத்தனை பேருக்கு செய்தாங்க? யாருக்கு செய்தாங்க? திமுக காரங்களுக்கு தான் செய்கிறீங்க நீங்கள். உங்கள் திமுக மெம்பராக இருந்தால் நீங்கள் அவங்களுக்கு செய்வீங்க. திமுக மெம்பர் இல்லாதவங்களுக்கு செய்ய மாட்டீங்களே, அப்போ அவங்கள மக்கள் இல்லையா? திமுகவில் சார்ந்தவங்க மட்டும்தான் மக்களா?
ஸ்டூடெண்ட்ஸ் என்னங்க சார், திமுக சார்ந்தவங்க திமுக சாராதவங்க?
ஸ்டூடெண்ட்ஸ் மறுபடியும் சொல்கிறோமா, மாணவர்களே திமுக மாணவர்களும் இருக்கிறாங்க தெரியுமா உங்களுக்கு? அந்த திமுக மாணவர்களுக்காக தான் அவங்க செய்கிறாங்கம்மா, பொதுவான மாணவர்களுக்கு செய்யலை. இப்போ நான் வரும்போது ஒரு மாணவி கூட பேசிக்கிட்டே வந்தேன், சரியா? ஒரு மாணவி என் காரில் வந்தா. அந்த மாணவி வந்து ஹிஸ்ட்ரி ஃபைனல் இயர் படிக்கிறா, bachelors degree history final year படிக்குது அந்த பிள்ளை. அந்த பிள்ளைகிட்ட நான் கேட்குறேன், காங்கிரஸ் தலைவர் யாருன்னு கேட்டேன், தெரியாது. bjp தலைவர் யாருன்னு கேட்டேன், தெரியாது. மா முதலமைச்சர் இங்கே இருக்கிறாரு தமிழ்நாட்டில், அவர் பேரா தெரியுமான சிரிச்சுது. ஸ்டாலின் அண்ணனை எனக்கு தெரியும் அப்படின்ச்சு. உங்கள் அண்ணன் அவர் அப்படின்னு கேட்டேன் நான். ஆமாம், ஃப்ரீ பஸ்ஸில் போகிறேன்ல, அவர் தான் எனக்கு ஃப்ரீ பஸ் பண்ணி கொடுத்துருக்கிறாரு. நான் என்ன கேட்குறேன், காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஃப்ரீ பஸ் இப்போ தான் வருதா? இதுக்கு முன்னாடி இல்லையா? ஃப்ரீ பஸ்ஸே இல்லையா? நீங்கள் காலேஜில் படிக்கும்போது கூட நீங்கள் காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக இருந்தால் பாஸ் கொடுப்பாங்க இல்லையா? காலேஜில் பாஸ் கொடுப்பாங்க, நீங்கள் ஃப்ரீயாக போயிட்டு இருப்பீங்க. இதெல்லாம் சாதாரணமாக நடக்கக்கூடிய காரியம் தானம்மா. என்ன புதுசாக நீங்கள் செய்த மாதிரி பேசிகிட்டு இருக்கிறீங்க? என்ன மாணவர்களுக்கு நான் செய்துட்டேன், நாங்கள் வந்து காலேஜ் ஸ்டூடெண்ட் செய்துட்டேன்னு புதுசாக நீங்கள் செய்த மாதிரி பேசிகிட்டு இருக்கிறீங்க.
இப்போ மற்ற ஆட்சியில் மட்டும் இப்போ என்ன பயங்கரமாக செஞ்சிட்டாங்கன்னு இப்போ இவ்வளோ குறை சொல்கிறீங்க?
இல்லைம்மா, நான் என்ன சொல்ல வரேன், இப்போ வரைக்கும் திராவிட ஆட்சி தான் நடந்துகிட்டே இருக்குதுமா, மாற்றி மாற்றி. ஒன்று அந்த திராவிட ஆட்சி, இல்லை இந்த திராவிட ஆட்சி தான் நடக்குது. புதுமையாக வேற யாராவது ஒருத்தர் ஆட்சிக்கு வந்தால் புதுமை ஏதாவது செய்வாங்க இல்லையா? இதெல்லாம் காலங்காலமாக செய்து கொண்டு இருக்கிறத திரும்ப திரும்ப செய்துட்டு இருக்கிறாங்க.
அதான் வேணான்னு சொல்கிறாங்களே. இப்போ நடந்து முடிஞ்ச தேர்தலே பார்த்துட்டுமே ஒரு இடம் கூட ஜெயிக்கவில்லை. நீங்கள் சொல்கிற ஆதரவு தெரிவிக்கக்கூடிய பாஜகவுக்கு ஒரு இடம் கூட வந்து வெற்றி பெற வைக்கலையே.
அதாவது பாஜகன்ற கட்சியே தெரியாத நிலைமையில் இருந்த தமிழ்நாட்டில் இப்போ பாஜக வந்து ரெண்டாவது இடத்துல வரக்கூடிய நிலைக்கு வந்துடுச்சு இல்லையா? அடுத்து முதலிடம் வந்துடும்.
இல்லை, என்ன யூஸு? நாற்பது இடத்துல எடுத்துகிட்டு லாஸ்ட் டைம் முப்பத்தி ஒம்பது இடம், இந்த மாதிரி நாற்பது இடம் எடுத்திருக்காங்க. அப்புறம்
போன தடவை கூட முப்பத்தொம்பது இடம் இருந்தீங்க, என்ன பண்ணீங்க, என்ன சாதிச்சீங்க? கூட ஒரு இடம் எடுத்துறீங்க, அவ்வளோதானே. என்ன சாதிக்க போறீங்க? பார்லிமெண்ட்ல நின்று டான்ஸ் ஆட போறீங்க, இவ்வளோதான் நடக்க போகுது. அதுக்கு தானே போயிருக்கிறீங்க
என்னதான் இருந்தாலும் அவங்க பாஸுங்க சார், நீங்கள் ஃபெயிலு சார்.
நீங்கள்.
அவங்க பாஸு, நீங்கள் ஃபெயில் இல்லை
பாஸு ஃபெயில்னா இதில் இல்லைம்மா. நீங்கள் பாஸ் ஆகி நீங்கள் என்ன பண்ணீங்கன்னு தான் நான் கேள்வி கேட்குறேன். இப்போ நான் சொன்னேன்ல கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி, ஒரு பிள்ளை என் கூட வந்துச்சு, நான் ஒரு காலேஜில் படிக்குது, ஃபைனல் இயர் படிக்குது, அதுவும் ஹிஸ்ட்ரி படிக்குது. அந்த பிள்ளைக்கு ஹிஸ்ட்ரி படிக்கிற அந்த பிள்ளைக்கு என்ன தெரியல, யார் காங்கிரஸ் தலைவர்னு தெரியல, யார் bjp தலைவர்னு தெரியல. அந்த பிள்ளை என்ன படிக்குது? ஹிஸ்ட்ரி படிக்குது.
சார். அதுன்னு அதுலேருந்து என்ன சொல்கிறேன்,
அந்த மாதிரி அதே மாதிரி தான் நீங்களும் பாஸ் ஆகிட்டு என்ன பண்ண போறீங்க? அதை தான் நான் கேட்குறேன். பாஸ் ஆகிட்டீங்க, பாஸ் ஆகி என்ன புரோஜனம் தான் நான் கேட்குறேன்.
இப்போ பார்லிமெண்ட் மட்டும் எங்கே ஸ்மூத்தாக நடக்குது? எவ்வளோ எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க
ஆ, கரெக்டாக வந்தீங்க பாயிண்ட்டுக்கு. இப்போது மாணவர்கள் உடைய ஆக்ஷன் தான் நீங்கள் அங்கே பண்ணுறீங்க, பார்லிமெண்ட் ஆக்ஷன் பண்ணலை நீங்கள். விளங்குதா? காலேஜ் டேஸில் அல்ல ஸ்கூல் டேஸில் என்னென்ன ஆட்டம் போட்டீங்க, அந்த ஆட்டத்தை பார்லிமெண்ட்டில் போய் நீங்கள் பண்ணிட்டு இருக்கிறீங்க. இந்த பாவம் இந்த ஜனங்க பைத்தகாரத்தனமாக வெயிலில் நின்று இவங்கள எல்லாரையும் தேர்வு செய்து நீங்கள் போய் அங்கே டான்ஸ் ஆடுங்கடா, எப்படி ஆர்ப்பாட்டம் இங்கே பண்ணீங்களோ நீங்கள் படிக்கிற காலத்தில் அதே மாதிரி பார்லிமெண்ட்லேயும் போய் பண்ணுங்க. இவன் எகிரி எகிரி கூச்சி கூச்சி இவன் ஆடி என்ன நடக்க போகுது? ஒன்றும் நடக்க போகிறது இல்லை. மறுபடியும் ஸ்கூல் டேஸ் ஞாபகப்படுத்துகிறாங்க, காலேஜ் டேஸ் ஞாபகப்படுத்துகிறாங்க. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, காலேஜ் டேன்னு ஒன்று வைப்பாங்க.
சார். இப்போது நீங்கள் உங்கள் ஸ்லாங்லேயே சொல்கிறேன்னா, அவங்க குதிச்சு குதிச்சு டான்ஸ் ஆடினா கூட அப்படியே குதிச்சு குதிச்சு டான்ஸ் ஆடுறதுக்கு தமிழ்நாட்டு மக்கள் தான் அனுப்பிச்சி வச்சுருக்காங்க.
ம் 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 அப்போ தெரியுதா தமிழ்நாட்டு மக்கள் எவ்வளோ முட்டாள்னு தெரியுதா?
அப்புறம்
இப்போ இவங்க பாஸ் ஆகி என்ன பிரயோஜனம்? இவங்க மக்களுக்கு தெரியும், இவங்க பாஸ் ஆனாலும் இப்படி தான் இருப்பானுங்க, இவங்களை ஃபெயில் ஆகி விட்டாலும் இப்படி தான் இருப்பானுங்க.
அப்படி இல்லை சார்.
போங்கடா, இதுக்கு தானே கூச்சி எனக்கு காசு கொடுத்தீங்க, காசு கொடுத்தானுங்களம்மா.
தமிழ்நாட்டு மக்கள் வந்து தன் இல்லை தன் வீட்டு பிள்ளை மாதிரி பார்த்து அவன் சந்தோஷமா
ஆமாம், தன் வீட்டு பிள்ளை மாதிரி தான் காசு கொடுத்தாங்க. சிலருக்கு வந்து ஆயிரம், சிலருக்கு வந்து ஐயாயிரம். உங்கள் வீட்டு பிள்ளைக்கு தான் கொடுப்பீங்க, எனக்கு கொடுக்கலையே. அவங்களுக்கு தெரியும் இவனுக்கு கொடுத்தாலும் நம்ம போட மாட்டான் இவன், அதனால எனக்கு கொடுக்கல. உங்கள் வீட்டு பிள்ளைக்கு கொடுத்தீங்க, கரெக்டாக சொன்னீங்க.
இல்லை, நீங்கள் அப்படி பேசுகிறீங்க.
ம்
நாற்பது இடங்களையும் ஜெயிக்க வச்சு பார்லிமெண்ட்டுக்கு சந்தோஷமாக தமிழக மக்கள் அமுச்சு வச்சுருக்காங்க.
ம் ம்
நீங்கள் அந்த இடத்துல யோசிக்கணும், அங்கே குறை சொல்லாதீங்க. அவங்க போய் அவங்களுக்கு என்ன இஷ்டமோ பார்லிமெண்ட்டில் பேசுகிறது எல்லாமே இருக்குது.
அதாம்மா
மக்கள் வந்துட்டு அதை தானே விரும்புகிறாங்க.
மக்கள் சந்தோஷமாக அமிச்சாங்க, சந்தோஷமாக அவங்க டான்ஸ் ஆடுறாங்க பார்லிமெண்ட்டில். நீங்கள் பாருங்கள், டெய்லி பாருங்கள், ஒருத்தன் இப்படி குதிப்பான், ஒருத்தன் அப்படி குதிப்பான், இன்னொருத்தன் இப்படி குதிப்பான். என்னம்மா மக்களை பற்றி என்ன பேசணும்? நீ உன் தொகுதியை பற்றி பேசு. மக்கள் தேர்வு செய்தாங்களா உன் தொகுதியை பற்றி என்ன பேசணும்? இது வரைக்கும் இது வரைக்கும் பார்லிமெண்ட் நடந்துட்டு இருக்குதுமா?
நீங்கள் எது கேட்டாலும் ஏன் முப்பத்தி ஒம்பது அப்போ எடுத்தாங்க, ஒன்று தானே அதிகமாக எடுத்தாங்கன்னு சொல்கிறீங்க.
ஆமாம்.
முப்பத்தி ஒன்பது எடுத்துருக்கும் போது என்ன பண்ணாங்களோ அதுதானே இப்போ பண்ண போகிறாங்க.
ம்
அப்போ என்ன பண்ணாங்கன்னு மக்கள் பார்த்துட்டாங்கல்ல. இப்போ நாற்பது எடுத்தாலும் என்ன பண்ணுவாங்கன்னு மக்களுக்கு தெரியும்ல. அப்போது முப்பத்தி ஒன்பது எடுக்கும் போது என்ன பண்ணாங்களோ அதே பண்ணால் போதும் தானே மக்கள் நினைக்கிறாங்க.
அதாவது அதான் மறுபடியும் மறுபடியும் அதுதாம்மா சொல்கிறேன்.
நீங்கள் ஏன் சார் வரி பண்ணுறீங்க?
ஆர்வ கோளாறுல காலேஜுக்கு போகுது அந்த பிள்ளை. கேட்டால் ஃபைனல் இயர் படிக்கிறேன் ஹிஸ்ட்ரி இருந்து. ஹிஸ்ட்ரியில் முதல் ஹிஸ்ட்ரி என்ன தெரிஞ்சிருக்கணும்? காங்கிரஸ் லீடர் யாருன்னு தெரியும். காங்கிரஸ் கட்சி இப்போ புதுசாக வரலம்மா.
சார் அதெல்லாம் விடுங்க சார். சார் அதெல்லாம் அந்த ஒரே ஒரு ஸ்டூடெண்ட் சொல்லிட்டாங்க அப்படின்றதுக்காக நீங்கள் பேசுகிறீங்க
என்ன சரி, அதெல்லாம் விட்டுருங்கம்மா. இந்த ஒரு ஸ்டூடெண்ட் விட்டுருங்க. நீங்கள் ரோட்டில் போகிறீங்க, நல்லா பேண்ட் ஷர்ட் போட்டிருக்கிறான், நல்ல ஷூ போட்டிருக்கிறான், பைக் எப்படி ஓட்டுறான் அவன்? இப்படி ஓட்டுறான் குறுக்கா, திரும்ப இப்படி குறுக்க வரான், திருப்பி இப்படி குறுக்க வரான்.
சார். பா பாயிண்டெல்லாம் அது இல்லை சார்.
ஏம்மா அவனை அவனை தட்டி கொஞ்சம் நிறுத்தி, எப்பா எங்கே போய் வேலை செய்கிறேன்னு கேளுங்க.
சார் பாயிண்ட் அது இல்லை
ஐடியில் வேலை செய்கிறேன்னுவான். கேட்டா ரோட்டில் போக தெரியல உனக்கு, ஐடியில் வேலை செய்கிற முட்டா பயலே, உன்னால் எவ்வளோ பிரச்சனை.
சார். அவர் விண்வெளியில் கூட வேலை செய்யட்டும், பிரச்சனை அது கிடையாது.
ஆ அப்படியாப்பட்டவன் தான் அமைச்சிருக்கிறாங்க பார்லிமெண்ட்டுக்கு. அதை தான் சொல்ல வரேன். அப்படியாப்பட்டவன் தான் பார்லிமெண்ட்டுக்கு அமைச்சிருக்கிறான்றேன்.
அப்படிப்பட்டவங்க வேணும்னா தமிழ்நாட்டு மக்கள் விரும்புகிறாங்க நான் சொல்கிறேன்.
ஆ கரெக்டு. டான்ஸ் ஆடுறவங்க தான் வேணும் உங்களுக்கு, தமிழ்நாட்டு மக்களுக்கு.
இப்போ யாருங்க சார் இப்போ ஒருத்தர் மட்டும் ஓட்டு போட்டால் ஒருத்தர் போயிட்டு அங்கே அங்கே வின் பண்ணி போய் நிற்கிறாங்க.
ம் ம் வேறு யாரை சொல்லணும் அப்போ?
மெஜாரிட்டி மக்கள் வந்து ஓட் பண்ணியிருக்காங்க. அப்போ எப்படி தமிழ்நாட்டு மக்கள் நீங்கள் இப்படி சொல்ல முடியும்? நல்லது தானே பண்ணியிருக்காங்க, அவங்களுக்கு அதானே வேணுங்கிறாங்க. நீங்கள் ஏன் எதிர்க்கிறீங்க?
நல்லது தான் பண்ணியிருக்கிறாங்க, கெட்டது பண்ண மாட்டாங்க. தமிழ்நாட்டு மக்கள் எப்போ நல்லது பண்ணுவாங்க. அதனால வட இந்தியாவிலும் எவனா வந்து இங்கே வந்து வேலை செய்கிறான் என்ன, அப்புறம் அவன் வரான் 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 வரானா வராமல் என்ன பண்ணுவான் அவன்? நீ ஒழுங்காக இருந்தால் அவன் ஏன் வரப்போகிறான்? வட இந்திய மக்கள்லாம் வந்துட்டாங்க என்ன, இப்போ தமிழ்நாட்டு மக்கள்லாம் வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க.
இது ஒரு பக்கம் இருக்கட்டும் சார். அன்எம்ப்ளாய்மெண்ட் பற்றி நிறைய பேசலாம், இதெல்லாமே சொல்லிட்டு இருக்காங்க. நீட்டை பற்றி இப்போ நிறைய பிரச்சனைகள் வந்துக்கிட்டு இருக்கு.
ம்
நீட்டுக்கு எதிராக தமிழ்நாட்டில் ஏற்கனவே தீர்மானம் ஏ ஏற்றிட்டாங்க, இப்போ கர்நாடகாலையும் ஏற்றிருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ஸ்ட்ரென்த் அண்ட் காங்கிரஸ்க்கு வந்து பயங்கரமாக அடுத்த லெவல் ஸ்ட்ரென்த் ஆகிட்டு போகிற மாதிரி இல்லையா?
ம் காங்கிரஸ் எப்பவுமே ஸ்ட்ரென்த்து தான். காங்கிரஸ் வந்து வீக்குன்னு நான் சொல்லவே இல்லை, சரிங்களா? ஆனால் ஆட்சி செய்ய முடியாது. எப்படி?
ஆட்சி bjp ஆட்சி கவுந்துரும் சொல்லி பேசுகிறாங்க காங்கிரஸ், அப்புறம் பேசுகிறீங்க
அதுக்கு தானே எதிர்கட்சி, அதுக்கு பேர் தான் எதிர்கட்சி. ஆளுங்கட்சியை குறை சொல்கிறவன் பேர் தான் எதிர்கட்சிக்காரன்னு அர்த்தம்.
தனி மெஜாரிட்டி இல்லைன்றதை சொல்கிறாங்க.
தனி மெஜாரிட்டி இல்லாமல் இருந்தால் கூட உன்னால் கவுக்கவே முடியாது. ஏன்னா நீயே தனி மெஜாரிட்டியில் இல்லையே, நீ தொண்ணூத்தொன்று தானே வச்சிருக்கிற. நீ என்ன இவங்களை வந்து சொல்ல வந்துட்ட? நீ நீ வச்சிருக்கிறது தொண்ணூத்தொன்று, தொண்ணூத்தொம்போதா, இவ்வளோதான் நீ வச்சிருக்கிற. அப்புறம் என்ன நீ என்னமோ என்னமோ நீ என்னமோ இரநூத்தி முப்பது வச்சிருக்கிற மாதிரியும் இவர் வந்து வெறும் முந்நூறு வச்சிருக்கிற மாதிரியும் பேசிகிட்டு இருக்கிற மாதிரி
ஆனால் பலமாக இருக்காங்களே சார் கூட்டணி. யாராவது ஒருத்தராச்சும் வந்து பிரிஞ்சு வந்தாங்களா பாருங்க, பலமாக இருக்காங்க எல்லாம் இப்போ.
பலமாக இருக்கிறாங்க, பலமாக இருக்கிறாங்க.
ஆமாம், வெளியில தான் பாருங்க. ஆமாம், எதிர்ப்பு தெரிவிக்கும் போது கோஷம் எழுப்பும் போதெல்லாம் எல்லாம் ஒன்றா நின்று கொடுக்குறாங்க பாருங்க பேட்டி.
இப்போ
பார்க்குறீங்களா இல்லையா டிவி நீங்கள்
நம்ம கேரளாவில் கம்யூனிஸ்ட் வந்து காங்கிரஸுக்கு சப்போர்ட் பண்ணதில்லை, கர்நாடகாவில் வந்து காங்கிரஸுக்கு சப்போர்ட் பண்ணதில்லை, சாரி காங்கிரஸ் சப்போர்ட் தான் இருக்குது, ரைட்டு. இப்போது தமிழ்நாடும் காங்கிரஸ் சப்போர்ட் பண்ணுது. வேறு எதையும் நான் பேசலாமா? பெட்ரோல் விலை இந்த மூணு மாநிலத்தில் ஏன் வித்தியாசப்படுது? ஒரே பெட்ரோல் விலை வைக்க வேண்டியது தானே.
என்ன கண்டுபிடிச்சிட்டீங்க நீங்கள் அதில்?
அம்மா நூற்றி ஒரு ரூபா வந்து தமிழ்நாட்டில், சரியா? கர்நாடகாவில் நூறுரூபா, கேரளாவில் நூற்றி ரெண்டு ரூபா. எல்லாம் காங்கிரஸ் சப்போர்ட் பண்ணுறவங்க ஏன் வித்தியாசப்படுது? ஒரு ரூபா ஒரு ரூபா ஏன் வித்தியாசப்படுது? ஒரே விலை வித் விற்றுட்டு போக வேண்டியது தானே. இதுலேயே உங்கள் கூட்டணி சரியில்லைன்னு நான் சொல்ல முடியுமே? ஒரு பெட்ரோல் விற்கிறதுலே கூட்டணி சரியில்லை, அப்புறம் நீங்கள் என்ன மக்களுக்கு செய்ய போகிறீங்க?
சார்? அதுவும் ஸ்டேட் லெவலில். சென்ட்ரலில் பார்த்தீங்கன்னாக்கா அங்கே வந்து ஜாலியாக இருக்காங்கல்ல சார். நீங்கள் சொன்ன மாதிரியே ஒரு எதிர்ப்பு தெரிவிக்கணும் அப்படின்னா கூட எல்லாரும் ஒன்றா சேர்ந்து தெரிவிக்கிறாங்கல்ல சார்.
அதான் காலேஜு, அதான் ஸ்டூடெண்ட்ஸு, புரியுதுங்களா? அது ஸ்டூடெண்ட்ஸ்.
சரிங்க சார். இப்போது ஆக்கப்பூர்வமாக பல்வேறு விஷயங்களை கொண்டு வரணும்னு பாஜக வந்து ட்ரை பண்ணுது.
ம்
அதெல்லாம் வந்து நிறைவேற்ற முடியும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
நிச்சயம் பண்ணுவாங்கம்மா.
மெஜாரிட்டி இல்லையே,
என்ன மெஜாரிட்டி வேணுன்றீங்க? இப்போ நாலு அஞ்சு இருக்குது, எது மெஜாரிட்டி? நாலா அஞ்சா? அஞ்சு தானே மெஜாரிட்டி.
இன்னும் சில குழப்பங்கள் வருது இல்லையா? மம்தா ஒரு பக்கம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இது பண்ணுறாங்க, யூபியில் இருக்கக்கூடிய பிரச்சனையை பற்றி இப்போ பார்க்கணும், ஆட்சியை கவுக்கலாமான்னு எல்லாம் பேசுகிறாங்க, இதெல்லாம் போய்கிட்டு இருக்குல்ல.
அதாவது அதாவது பிரச்சனை எல்லா இடத்துலையும் இருக்குது. உங்கள் வீட்டில் இருக்குது, என் வீட்லேயும் பிரச்சனை இருக்குது. அதனால் சோறு தின்னாமல் இருக்கிறோமா? அதனால் ஒருத்தர் ஒருத்தர் பேசாமல் இருக்கிறோமா? வீட்டில் தானே வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இல்லை ஒருத்தர் வந்து வீட்டில் ஆ
சரி, அப்போ தமிழ்நாட்டு அரசியலுக்கு வந்துடுவோம். இப்போ அடுத்து what is next அப்படின்னா எப்படி இருக்குது அதிமுக நிலப்பாடும் bjp நிலப்பாடும் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
ஆ நிச்சயமாக இருபத்தி ஆறில் bjp யும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்றிணைந்து நிற்பார்கள் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும்.
பட் இந்த ரெண்டு கட்சியில் இருக்கக்கூடிய தலைவர்கள் பேசக்கூடிய பேச்சை பார்த்தா அப்படி இல்லையே.
நீங்கள் நானே இப்போ இப்போ சண்டை போட்டு தான் இருக்கிறோம். பேட்டி முடிஞ்சோன்னு சிரிச்சிட்டு போக போகிறோம். இதுதான் நடக்க போகுது. விளங்குதா? அதே கதை தான் அது.
ஓ, அப்போ வந்துட்டு வெளியில் வந்து இப்போ இந்த மாதிரி
இல்லை இல்லை, சட்டசபை எலெக்ஷன் வரும்போது ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்தவங்க இப்போ பேசிகிட்டு இருப்பாங்க.
அப்படிங்களா?
அண்ணன் தம்பி தான் நம்ம எல்லாரும், வேற ஒன்றும் இல்லை.
இல்லை, புதுசு புதுசாக இப்போ விஜய் வேறு கட்சி ஆரம்பிக்கிறாரு, ஆரம்பிச்சிருக்காரு. இப்போ அவர் என்ட்ரி வருது.
ம்
இது வரைக்கும் கூட்டணியை வைக்காத சீமான் அவர்கள் வந்துட்டு தம்பி கூப்பிட்டா போய் சேர்ந்துப்பேன் அப்படிங்கிறாரு.
ம்
இதெல்லாம் பார்க்கும்போது நிறைய ஓட் பேங்க் வந்துட்டு ஸ்ப்ளிட் ஆகும் இல்லையா?
இப்போ நான் கேட்குறேன், கருப்பு எம்ஜிஆர்னு ஒருத்தரை சொன்னாங்க, ஞாபகம் இருக்குதா?
விஜயகாந்த் அவர்கள்
திரு விஜயகாந்த் அவர்களை பார்த்து சொன்னாங்க. அப்போது விஜயகாந்த் கட்சியும் நம்முடைய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சியும் யார்? அப்போவும் நம்முடைய செல்வி ஜெயலலிதா இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கூட்டணி வச்சு என்ன பண்ணாங்க, ஜெயிச்சாங்க. அப்போ யார் எதிர்கட்சியாக இருந்தது? நம்ம கருப்பு எம்ஜிஆர் தான் எதிர்கட்சியாக இருந்தார். இப்போ நான் என்ன கேட்குறேன், அருமையான திரு விஜயகாந்த் அவர்கள் கரெக்டாக நம்முடைய பாராளுமன்ற தேர்தல் வர்ற நேரத்தில் அவங்க என்ன பண்ணார், அவர் மரணம் அடைந்தார். ஆனால் யாரும் அதுக்கு கூட ஒரு பரிதாப நிலை கூட அவளுக்கு ஓட்டு போட்டு அவளை ஜெயிக்க வைக்கலையே ஏன்? அதே நிலமை தான் விஜய்க்கும் ஆகும். அப்படியாப்பட்ட கருப்பு எம்ஜிஆருக்கே ஜெயிக்க முடியாத சுச்சுவேஷன் விஜய்க்கும் அதான் நடக்கும். விஜய் நடிப்புக்கு ரசிகர் மன்றங்கள் ரசிகர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க, எனக்கு தெரியும். ஆனால் அரசியல்னு வரும்போது தம்பி விஜய் வந்து கஷ்டம். அதனால திரும்ப திரும்ப நான் விஜய்க்கு ம்
ஆனால் சார் நீங்கள் பாருங்கள், ஒரு சின்ன விஷயம், வீட்டில் வந்து தண்ணி வரலனா கூட விஜய் ரசிகர் மன்றத்தினை சேர்ந்தவர்களுக்கு ஃபோன் பண்ணால் உடனே அவங்க வீட்டில் வந்து சரி பண்ணிட்டு போகிறாங்களாமா.
ம் ம்
இப்படியெல்லாம் சில செய்திகள் நம்ம பார்க்குறோம்.
அப்படியா?
ஒரு சின்ன விஷயம் பண்ணாலும் சோஷியல் மீடியாவில் கொண்டு வந்து சேர்த்துடுறாங்க.
ஆ ஆ
செய்கிறார் செயலில் வந்து வீரமாக கரெக்டாக போயிட்டுருக்கு செயல்பாடுன்னு சொல்லிட்டு.
ம்
அந்த ஒரு இந்த மாதிரி எந்த கட்சியும் கூட இப்படியெல்லாம் வந்து செஞ்சிருவாங்க சொல்கிறது இல்லைல்ல.
ம்
எல்லாரும் லஞ்சம் லஞ்சம் அப்படிங்கிறாங்க. பட் அது விஜய் அப்படின்னாக்கா அவங்க ரசிகர் மன்றம் நல்லா பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்களே சார்.
அப்படி அப்போ நாளைக்கு நான் ஃபோன் பண்ணுறேன். என் மனைவியுடைய அரியர்ஸ் வரலப்பா, கொஞ்சம் இந்த பேப்பர்லாம் கொஞ்சம் மூவ் பண்ணி கொடுத்துருங்கப்பான்னு நான் சொல்கிறேன். வராரா பார்க்குறேன் நான். சரிங்களா? நான் செய்கிறேன். அது நல்ல ஆலோசனை கொடுத்தீங்க, நல்ல டிப்ஸ் கொடுத்தீங்க எனக்கு. கட்டாயம் ஃபோன் பண்ணுறேன். எங்கள் வீட்டு பக்கம் லைட் ஏரியலன்னா உடனே ஃபோன் பண்ணி சொல்கிறேன் உங்களுக்கு. என்ன லைட் ஏரியலப்பா எனக்கு தெரியல, கொஞ்சம் போட்டு விடுப்பான்னு நான் சொல்கிறேன். எத்தனை பேர் வராங்க நான் பார்க்குறேன். சரிங்களா?
சரிங்க சார், நீங்கள் பார்த்து பேசி சொல்லுங்கள். வந்தாங்கன்னா கண்டிப்பாக thank பண்ணிவிட்டு அடுத்த இன்டர்வியூவில் நீங்கள் பேசுகிறீங்க.
நிச்சயமாக நன்றியாக இருப்பேம்மா. நிச்சயமாக அவங்க செய்துட்டாங்க வச்சுங்க. நானே சொல்லுவேன், விஜய் ரசிகர் மன்றத்துலேருந்து இந்த மாதிரி வந்து உதவி செய்தாங்க, மக்களுக்காக சேவை செய்கிறாங்கன்னு நான் பேசுவேன் கட்டாயம். நிச்சயமாக நான் செய்வேன். அது
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கடைசி கேள்வி அது வைக்கிறேங்க சார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வந்து யாருக்கு டஃப்பாக இருக்கும்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
திமுகவுக்கு தான் டஃப்பாக இருக்கும்.
அமோகமாக வெற்றி பெற்றா திரும்ப?
மறுபடியும் ஜோக் அடிக்காதீங்க, சரிங்களா? ஏற்கனவே இந்த மூன்றரை வருஷமாக ஜோக்கிங் கதையில் தான் போயிட்டு இருக்குது.
இதை விட வீரமாக பேசுனீங்க பார்லிமெண்ட் எலெக்ஷன் முன்னாடி. நீங்கள் வேணால் பாருங்கள், bjp தான் அடித்து துவம்சம் பண்ணும் போது நீங்கள், அதுவும் இல்லாமல் பயங்கரமாக வெற்றி பெறும் நீங்கள். திமுக ஒரு இடம் வரமாட்டாங்கம்மா, எழுதி வச்சுக்கோங்கம்மா அப்படின்னு நீங்கள். அப்புறம் இப்போ பார்த்தோம்ல சார் ரிசல்ட்டு.
திமுக ஒரு இடம் வராது, நான் அந்த வார்த்தை சொல்லவே இல்லைம்மா. நீங்களாக போட்டு என்னை போட்டு வாங்காதீங்க வீணா, சரிங்களா? மக்கள் பார்த்துட்டு இருக்கிறாங்க. நீங்கள் பாட்டு வீணா என் வாயை பிடிங்கி சும்மா இது மாதிரிலாம் பேசக்கூடாது. என்ன நான் என்ன சொன்னேன்? bjp ஜெயிக்கும்னு சொன்னேன், bjp ஆட்சிக்கு வரும்னு சொன்னேன். அடுத்து தமிழ்நாட்டிலையும் bjp ஜெயிக்கும்னு சொன்னேன். இப்போ நான் சொல்கிறேன், bjp ரெண்டாவது இடத்துக்கு வந்துடுச்சுல்ல, ஜெயிச்ச மாதிரி தானே அர்த்தம். இப்போ நான் சொன்னது நடந்துடுச்சு இல்லை, முந்தி பூஜ்ஜியமாக இருந்தது, இப்போ ரெண்டாவது இடத்துக்கு வந்துடுச்சுல்ல, இப்போ ஜெயிச்சு தானே இருக்குது மக்கள் மத்தியில். அது எப்படி ரெண்டாவது இடத்துக்கு வர முடியும்?
இந்த மாதிரி சொல்லியே சார் நீங்கள் அப்போது எலெக்ஷன் நிற்பாங்க, கண்டிப்பாக வெற்றி பெற்றுவாங்க அப்படின்னு சொன்னீங்க.
ஆ வெற்றி பெறுவாங்க தான் நான்.
சீட்டு வாங்குவாங்க நீங்களே.
ஏன் வெற்றி பெறுவாங்க, சீட்டு வாங்குவாங்க தான் சொல்கிறேன், இல்லைன்னு சொல்லலை. மக்களை புரிஞ்சிக்க முடியாது. எந்த மக்களை? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீங்கள் பேசுனீங்க தெரியுமா, தமிழ்நாட்டு மக்கள் கேம் விளையாடுறவங்கன்னு. கேம் விளையாடிட்டாங்க. நம்ம என்ன பண்ணுறது? கொஞ்சம் புத்தி இல்லாமல் நடந்துக்கிறாங்க. நானும் சொல்லி சொல்லி பார்க்குறேன். இப்போ மறுபடியும் என்ன சொல்கிறாங்க, ஐயோ எல்லாம் போய் பாராளுமன்றத்தில் டான்ஸ் ஆடுறாங்களே இவங்க, எதுக்கான அமிச்சேன் அப்படின்னு கேட்குறேன். நீ தானே போட்ட ஓட்டு, எதுக்கு அமிச்சேன்? அதான் திரும்ப கேள்வி கேட்குறேன் நான்.
வணக்கம் TM viewers, உங்களுக்கு நம்ம TM content பிடிச்சிருந்தா இங்க ஷோ ஆகிற சூப்பர் thanks button click செய்து உங்கள் விருப்பப்படி honour பண்ணலாம். நன்றி.